தன்மானத்துள்ள கட்சி, ஒரு சுயமரியாதை உள்ள கட்சி. அந்த ஜெராக்ஸ் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்படியே பார்க்கலாம் நம்ம. அந்த இது வந்து அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சியில் பார்க்கலாம். அவர் கூட்டணி வேணா மாறலாம், ஆனால் கூட்டணி மாறலாம், ஆனால் அவர் தேடின்லாம் யாரும் போக மாட்டாங்க. இப்போ கூட அதிமுக கட்சி அவரை தேடின்னு போயிட்டு 23 சீட்டு கொடுத்தாங்க, 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அவரை தேடின்னு போய் கொடுத்தாங்க. ஆனால் மற்றவங்கள தேடின்னு போனோம், கூட்டணிக்கு தேடின்னு அண்ணா அறிவாலயத்துக்கு போனோம், ராயப்பட்டிக்கு போனோம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் யாரையும் தேடின்னு போகல, அவங்கள தேடின்னு வந்தது. பாபா சாஹிப்பை ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு நேசிக்கிற தலைவர் யாருன்னும் போது நான் வெளிப்படையாக சொல்வேன், ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் தவிர யாரா கிடையாது. எங்க வேணா சொல்லுவேன் நான். இன்னைக்கு அவர் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா கார்ல் மார்க்ஸ், தந்தை பெரியார், பாபா சாஹேப் அம்பேத்கருடைய சிலை இருக்குது. இன்னைக்கு கல்லூரி திறந்தார் அவர். அந்த கல்லூரியில் பார்த்தீங்கன்னா பாபா சாஹேப் அம்பேத்கருடைய போட்டோ இருக்கும். தமிழ்நாடு முழுக்க பாபா சாஹேப் அம்பேத்கருடைய சிலையை 100 சிலையை திறந்தார் அவர். 100 சிலையை திறந்தார். ஏன்னா அவருக்கு தெரியும் சமூக நீதின்றது யாரால கிடைச்சது, இந்த கல்வி யாரால கிடைச்சது. ஏன்னா டாக்டர் ராம்தாஸ், மருத்துவர் ராம்தாஸ், இன்னைக்கு டாக்டர்னு நம்ம பேசுறோம். அவங்க அப்பா ஏதாவது டாக்டரா இருந்தாரா அப்படின்னா வரலாறு கிடையாது, வரலாறு கிடையாது. இந்த வரலாற்றை உருவாக்கி கொடுத்தவர் பாபா சாஹேப் அம்பேத்கர்னு அவருக்கு தெரியும். அதனால்தான் இன்னைக்கு வந்து அவர் 100 சிலையை தமிழ்நாடு முழுக்க சிலையை வச்சார். ஆனா அப்படியாப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கக்கூடிய ராமதாஸ் சமூக நீதி பேசுற அவரை ஒரு இன்னைக்கு ஒரு வன்னியர் சங்கமா ஒரு வட்டத்துல சுருக்கியாச்சு. இன்னைக்கு பார்க்குற ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு எதிரான ஒரு யாரான்னா டாக்டர் ராமதாஸ்ன்ற மாதிரி ஒரு மனநிலை உருவாக்கி வச்சாச்சு. இன்னைக்கு ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு எதிரான ஒரு யாரு அப்படின்னா வன்னியர் மக்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை உருவாக்கியாச்சு. இன்னைக்கு பார்க்குறோம் அந்த சூழ்ச்சி தந்திரத்தை பார்க்குறோம். ஆரிய மாடல், ஆரிய மாடல், ஆரிய மாடல், அந்த சூழ்ச்சி தந்திரத்தை பார்க்குறோம். இன்னைக்கு கும்மிடிப்பூண்டி தொகுதியிலேருந்து இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து சென்னை மாவட்டத்திலேருந்து இன்னைக்கு திருச்சி மாவட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா திக் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய மக்கள் யாருன்னா வன்னியர் மக்களும் ஷெட்யூல் காஸ்ட் மக்களும் தான் இருக்கிறாங்க. ஒரு ஒரு சட்டமன்றத்தில் 36% மக்கள் இருக்கிறாங்க, 35% மக்கள் இருக்கிறாங்க, 38% மக்கள் இருக்கிறாங்க. ஒரு இடத்துல 38% ஒரு செய்யூர் தொகுதியில போய் 44% ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் இருக்கிறாங்கன்னா அங்க ஒரு 30-35% வன்னியர் மக்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு கும்மிடிப்பூண்டியில ஒரு 36% இருக்கிறாங்க, ஈக்குவலா 36% மக்கள் இருக்கிறாங்க. எங்க போய் பார்த்தாலும் இந்த ரெண்டு சமூகம் மெஜாரிட்டியா இருக்குது. வாக்கு பெட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த மக்களுடைய ஓட்டு அதிகமாக இருக்குது, 80% 70% இந்த மக்களுடைய ஓட்டு இருக்குது. இந்த சமூக மக்கள் ஒருங்கிணைந்தால்தான் நாட்டில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவாங்கன்றதால ஒரு சூழ்ச்சி தந்திரத்தால இன்னைக்கு இந்த மக்கள் வந்து வேறுபட்டு இன்னைக்கு வன்னியருக்கு எதிர் யாரான்னா பறையன் தான், பறையனுக்கு எதிர் யாரான்னா வன்னியர் தான் அப்படின்ற சூழ்நிலை இன்னைக்கு மனநிலையை உருவாக்கி வச்சிருக்கிறான். இதுக்காக எவ்வளோ இந்த கட்சியில பாட்டாளி மக்கள் கட்சியில இன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஒரு தமிழ்நாட்டில் அரசியல்ல 100 ஆண்டு அரசியல்ல ஒரு 30 ஆண்டுக்கு முன்னாடி யார் சொன்னதுன்னா, இந்த தேசத்துக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு தலித்த முதலமைச்சர் ஆக்குன்னு சொன்ன ஒரே தலைவர் டாக்டர் ராமதாஸ் தான். இந்த ஃபார்முலாவை தெரிஞ்ச ஒரே நபர் யாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் சொல்லிட்டார். ஏன்னா 20 முறை சந்திச்சார் அவர். ஐயா கன்சிராமை 20 முறை சந்திச்சு இங்க வந்து அதெல்லாம் கத்துன்னு வந்து இங்க வந்து வன்னியர் ஓட்டு அந்நியர் கிடையாதுன்னார். வன்னியர் ஓட்டு அந்நியர் கிடையாதுன்னார். அந்த அரசியல் இங்க பகுஜன்ற அரசியலை இங்க வந்து வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்தினால்தான் இன்னைய வரைக்கும் பாருங்க, அரசியல கூட்டணியில் இருக்கும்போது பாருங்க, இங்க இங்க நம்ம பேசணும் சமரன்லாம் பேசுறாருல்ல, பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு தன்மானத்துள்ள கட்சி, ஒரு சுயமரியாதையுள்ள கட்சி. அந்த ஜெராக்ஸ் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில அப்படியே பார்க்கலாம் நம்ம. அந்த இது வந்து அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சியில பார்க்கலாம். அவர் கூட்டணி வேணா மாறலாம், ஆனா கூட்டணி மாறலாம், ஆனா அவர் தேடின்லாம் யாரும் போக மாட்டாங்க. இப்போ கூட அதிமுக கட்சி அவரை தேடின்னு போயிட்டு 23 சீட்டு கொடுத்தாங்க, 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க மக்கள் கட்சி. அவர் போன மாதம் ஒரு ட்வீட் பண்ணார், நம்மளுடைய ஐயா கன்சிராமையா பற்றி ட்வீட் பண்ணியிருந்தார், டாக்டர் வந்து ட்வீட் பண்ணியிருந்தார். அப்படியாப்பட்ட ஒரு தன்மான சுயமரியாதையோட இருக்கிறாங்க. ஆனால் அரசியல் போது இந்த மக்களை விட்டுட்டு அரசியலை பண்ண முடியாது, இந்த மக்களை விட்டு அரசியலே பண்ண முடியாது. இந்த மக்கள் தான் ஒரு ஜனநாயகவாதி யாருன்னா இந்த மக்கள். இந்த மக்களை இல்லாத அரசியல் எந்த கட்சியும் பண்ண முடியாது.